thulam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய துளாராசிக்கு 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இருக்கார். அங்கே கோச்சாரத்தில் குரு பகவான் இருக்கார், சூரியன் இருக்கார். அதோட இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் உங்கள் 8ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதெல்லாம் நற்பலன்கள்னால் கண்டிப்பாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தை எவ்வளோ தூரத்துக்கு கூட்டுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஏன்னா இந்த மாதம் நமக்கு சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கிரக நிலைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இல்லை. அதனால் பெரிய லெவலில் எந்த ஒரு காரியமும் எஃபர்ட் எடுத்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு குறைவு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லைன்னாலும் கூட உங்கள் கையில் பணம் தனம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அது செலவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். குறிப்பாக யாருக்கெல்லாம் செலவு பண்ணணும், உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு செலவு பண்ணுங்கள். அப்பா இருந்தால் அப்பாவுக்கு பெரிய லெவலில் செலவு பண்ணுங்கள், மனைவிக்கு செலவு பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும் பொழுது நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை. ஆகையினால எல்லா விஷயத்திலும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த மாதம் கவனம். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல அத்தனை கிரகங்கள் இருக்குது. அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அந்த கிரகங்கள் மாறுற வரைக்கும் நம்ம நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலிருந்து விடுபடுவதற்கு தான் அப்பா, மனைவி, குழந்தைகளுக்கு செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம். நீங்கள் தேவையில்லாமல் யார்ட்டையும் பேசாதீங்க. யார் என்ன சொன்னாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் வருத்தத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எந்த ஒரு காரியமும் பண்ண வேண்டாம். உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை, உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் பாருங்கள். ஆக பயமுறுத்துறதுக்காக இல்லை, கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லைங்கும்போது எல்லா விஷயத்திலும் நம்ம அடக்கி வாசிக்கணும். இல்லைன்னா நம்ம தான் அவஸ்தைப்பட வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆகையினால இந்த மாதம் துளாராசியில் பிறந்த நீங்கள் உறவுகள் விஷயத்துலையும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி, பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசவோ பழகவோ செய்யுங்க. இது ரொம்ப நல்லது. பெரிய லெவலில் ட்ராவல் வேண்டாம். அவசரம் அவசியம் இருந்தாலே ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் ரொம்ப குறைவு.
அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஆக நல்ல நிதானம், பொறுமை இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் கம்மி. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதான். ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் நல்ல மகசூல், நல்ல லாபம், இதுதான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். உங்களுடைய எஜுகேஷனில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா கல்வியில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய காதல். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜ்னு முடியும். இதுதான் இந்த மாதத்துடைய ஹைலைட்டே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு. இது வரைக்குமே எனக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, பிட்காயின்ஸில் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது எல்லாத்தையுமே இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே நமக்கு விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரி எண்ணம், லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், இதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் ஃபேவரபுளாக உங்களுக்கு இல்லை. அதனால் ரொம்ப நிதானமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இந்த மாதம் இல்லை. வருமானங்களும் சுமார். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளும் இருந்துக்கிறவங்களும் பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்களும் நிதானம். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். நார்மலாக இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு செவ்வாய் இருந்தால் கூட சர்வீஸ்க்குரிய கிரகம் குரு பகவான் அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வேலையில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ரொம்ப குறைவு. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ விதத்தில் உங்களுக்கு வேலையில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோடு, ஒர்க்கில் டென்ஷன், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் நிம்மதியாக வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் எல்லாத்துமே இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இந்த மாதம் முழுவதுமே பொறுமை, ரொம்ப நிதானம், தெய்வ சக்தியை கூட்டுங்க. அப்போ தான் இதிலேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தெய்வ அனுகூலம் குறைவாக இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப இந்த மாதம் கொடுத்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏதாவது சர்ஜரி இருந்தால் பே பண்ணிடுங்க இந்த மாதத்திலே.
இந்த மாதம் உடம்புல ராகு செவ்வாய் 6ஆம் இடத்துல 6 கூடிய குரு 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் இதெல்லாமே ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐ கட்டுப்படாத சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்பட்டு விலகும். வைரல் ஃபீவர், வைரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் தலையில் பிரச்சனைகள், அடிவயிற்றில் ப்ராப்ளம், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களெல்லாம் பிரச்சனைகள், இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதிலேருந்து விடுபடுவதற்கான ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ, அல்லது பெரிய லெவலில் வட்டி கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, அல்லது இஎம்ஐ அதிகமாக இருக்கோ, அவங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை பற்றி. இல்லைன்னா ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கவனம். வேலையிலுமே எல்லாத்தோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. இந்த மாதம் சொந்த பிஸ்னஸ்மே சுமார் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் பார்ட்னரும் நீங்களும் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்மே கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனை, போராட்டம், டிவர்ஸ் இதெல்லாமே இருக்குது. யாரெல்லாம் டிவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதிலே காம்பன்சேஷன் அதிகமாக கொடுத்து நம்ம வெளியேறுவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. அதிலே ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ரொம்ப குறைவாகவே இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதம் ஒரே ஒரு விஷயம், இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை, ஆறுதலாக சொல்கிறதுக்கும் கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. இருந்தாலும் நீங்கள் இறை அருளை கூட்டுங்க, தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா நல்லாயிருக்கு. யாரெல்லாம் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், அதெல்லாமே கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வ அனுகூலத்தை பரிபூர்ணமாக கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே விநாயகருடைய தரிசனம் பிரதானம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அதுலேயும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை இந்த மாதம் கும்பிடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். இந்த மாதத்தில் ஒரே ஒரு ஆறுதலான உங்களுக்கு ஒரு விஷயம், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு எதிர்பாராத உங்களுக்கு அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். ஒருவேளை முன்னோருடைய சொத்துக்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது. இது ரெண்டுக்குமே எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு இருக்குது. குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அல்லது கிராஜுவேட்டி பணங்கள் வரல, வேறு இன்சூரன்ஸ் பணங்கள் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது பணங்கள் டிவிடெண்ட் எதுவும் வராமல் இருந்தால் வரும். அது ஒன்று மட்டும்தான் இந்த மாதத்தில் பிரதானமாக உங்களுக்கு ஆறுதலான விஷயங்களாக இருக்குது. ஆக எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். நன்றி, வணக்கம்.